நல்ல சாலை வசதியுடன் கூடிய பண்ணை நிலம் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக இந்த இடத்துல 17 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்திற்கு இரண்டு பக்கமுமே சாலை வசதி இருக்குது. வடக்கு மற்றும் கிழக்கு கார்னர் சைட்டாக இருக்குங்க. மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக இடம் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் சரி, சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். மெயின் ரோட்லேயே இருக்கனால கடைகள் கட்டுவதற்கும் ஏற்ற இடம். மொத்தமாக 17 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து சங்ககிரி போகக்கூடிய பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. எக்ஸாக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எட்டிக்குட்டை மேடு பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஆன் ரோடு, மெயின் ரோட்டு மேலேயே அமைந்திருக்கு. சின்னப்பம்பட்டியிலேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. லோ பட்ஜெட்டில் நீங்கள் ஃபார்ம் லேண்ட் வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு சென்ட்டினுடைய விலை 2,60,000. நேரில் பேசும்போது விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்தை பற்றின மற்ற தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்க.